வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு ரெண்டு ப்ரோமோ வந்து ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த ரெண்டு ப்ரோமோவும் ஒரே வீடியோவை தான் எடிட்டர் வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்காரு. சரி, அது ஒன்று. இதனால என்ன ஆச்சு அப்படின்னா ஓட்டிங்கில் நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு. ஸோ இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். மக்களே, பார்க்கும்போது அப்படியே அந்த லைக்கை தட்டி விடுங்க. நீங்கள் லைக்கை தட்டி விட்டால் தான் இன்னும் ஒரு 4 பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். கண்டிப்பாக ஒரு உதவியாக பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் இல்லைன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, இன்னைக்கு நடந்த அந்த பிரச்சனையை வந்து ஷார்ட்டாக சொல்லிடுறேன். சொன்னாலும் பார்க்கும்போது பார்க்காதவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க லைவ்ல. ஒன்றுமே கிடையாதுங்க. அந்த லக்ஸரி ரூமில் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து இவங்களை வந்து வேலை வாங்கணும். அப்படி தான் நம்ம திவாகரன் வந்து வேலை வாங்கியிருக்காங்க. அவர் ஒரு ஃபன்னாக ரொம்ப வேலை விட்டணும் ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு போயிட்டார். நான் முழுசாக சொல்லலை, ஏன்னா உங்களுக்கு சுவாரஸ்யம் போயிடும். அப்போ அவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடிவேல் பாணியில் ஃப்ரெண்ட்ஸில் இருக்கிற இல்லையா, அந்த மாதிரி பாணியில் வந்து கண்ட்ரி ஃப்ரூட் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். ஒரு அந்த இடத்துல வந்து நம்ம ரம்யா இருந்தாங்க. அப்புறமேட்டுக்கு இன்னொருத்தவங்க நம்ம அதிராய் அவங்க இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்கெல்லாம் இருந்தாங்க. நம்ம ரம்யாவுக்கு வந்து இதோடைய விளக்கம் புரியல. இது என்னங்க வார்த்தை அவர் சொல்லிட்டு போனார் என்னும்போது ஒரு முட்டாள் அந்த மீனிங்கில் வருங்கன்ட்டாங்க. ஸோ அதை கேட்க போனதுக்கு வந்த ஒரு பிரச்சனை தான். ஸோ இந்த பிரச்சனையை நீங்கள் பார்க்கும்போது நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன், ஏன்னா ஓட்டிங் கொடுக்கணும். இந்த பிரச்சனையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வார்த்தையை விட்டது பார்த்தீங்கன்னா ரம்யா தான். நீ படித்தவன் தானே அப்படிங்கிற வார்த்தையை முதல்ல விட்டது. ஏன்னா அதுக்கப்புறம் நிறைய பேர் வைப் எடுத்து வந்தாங்களே, எப்படி அந்த பொண்ணை பார்த்து நீ படிச்சியா அறிவு இருக்கான்னு கேட்டியான்னு கேட்டாங்கல்ல. ஆனால் திவாகர் முதல்ல கேட்கலாம். திவாகரை பார்த்து அவங்க தான் நீங்கள் படித்தவர் தானே அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அதுக்காக திவாகர் மேலே தப்பு இல்லைன்னு இல்லை, தப்பு இருக்குது, நிறைய தப்பு இருக்குது. அவர் வந்து சத்தம் போட்டது, படிச்சிருந்தா நாகரிகம் உனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னது, இப்படி நிறைய தப்புகள் இருக்குது. ஆனால் யார் சொன்னாலும் அவர் எடுத்துக்க மாட்டாரு. சரி, இதோட விளைவாக வந்து எஃப்ஜே எல்லாம் பொங்குறாரு. எஃப்ஜே வந்து கொன்றுவேன் அப்படின்ட்டாரு, வெட்டிடுவேன்ட்டாரு. அது 7ஆம் சீசனில் கொன்றுவேன்னு சொன்னதுக்கு தான் படாத பாடு பட்டான். இவர் வந்து கொன்றுவன்ட்டாரு. அடுத்தது கமருதீன் வந்து ஃபிசிக்கல் வைலன்ஸ், தள்ளிவிடக்கூடாது, தள்ளி விட்டார். அது ரெண்டாவது ப்ரோமோவில் பார்த்துருக்கீங்க. ஒரே இன்சிடென்ட் தான். ஸோ அது வந்து எப்பயோ காலையிலேயே வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே அது லைவ்ல வந்துருச்சு. ஸோ எதுக்குன்னா ரொம்பவும் சொல்லி உங்கள் இன்ட்ரெஸ்ட்டை இது பண்ணுவோம். நீங்கள் அங்கே அதில் பார்த்துக்க முழுசாக தெரிஞ்சுங்க. நம்ம ஓட்டிங் இதில் போயிடுவோம். அதிதி ராய் வந்து எவ்வளோ பார்த்தீங்க அப்படின்னா 23,000 ஓட்டுகள் வாங்கி 24% இருக்காங்க. அது ஒரு கேமே புரியாதவங்களுக்கு இவ்வளோ ஓட்டா? ஒருவேளை படத்தில் விஜய் சார் படத்தில் நடித்தனாலயா, இல்லை அவங்களுக்கு சீரியலில் நடித்தனாலயா, இல்லை ஃபேன் ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்காங்களா சோசியல் மீடியாலன்னு தெரியல. ஸோ அவ்வளோ ஓட்டுகள். ஆனால் என்னன்னா மக்களே, கேமை புரிஞ்சு விளையாட சொல்லுங்கள். இவ்வளோ கண்டென்ட்லேயும் இந்த பிரச்சனையில் அவங்க இருந்தாங்க, ரம்யா பக்கத்தில் அவங்க தான் இருந்தாங்க, இந்த சண்டையிலையும் அவங்க இருந்தாங்க. ஆனால் சம்மந்தம் இல்லாதவங்களாம் சண்டை போட்டால் அந்த பொண்ணு மட்டும் அமைதியாக நின்றுச்சு. அதுதான் சரி. எதுக்குன்னா வீட்டுக்குள்ளே ஒரு ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுத்தா நல்லா இருக்கும் இல்லையா, அதை தான் சொல்ல வரேன். அப்படி வெளியில செல்வாக்கு இங்கே வீட்டுக்குள்ளே செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறத சொல்ல வரேன், அவ்வளோதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல வினயா இருந்தாங்க காலையில். இப்போ யார் வந்துட்டான்னா திவாகர் வந்துட்டார். 17.4, 16,933 ஓட்டுகள்.
சொன்னமா, நான் படித்து படித்து சொல்கிறேன், எவனா தடுத்து நிறுத்துங்கடா அவனை, அடி நிறுத்துங்கடா அவனன்னு. யாரு கேட்டால் எல்லாரும் சுற்றி அந்த ஒரு மனுஷனே டார்கெட் பண்ணீங்க, ஓட்டு உள்ள ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் லைவ் இன்னைக்கு ஒரிஜினல் எபிசோட் பார்த்தீங்கன்னா திவாகர் மேலே மற்றவங்கள பார்த்துன்னு திவாகர் மேலே தப்பு கம்மியாக இருக்குது. அவர் 2 வார்த்தையை விட்டார். அந்த 2 வார்த்தைக்கு பதிலாக எல்லாருமே ஒன்று கூடிட்டாங்க. முதல்ல அந்த அம்மா தான் வந்து உனக்கு அறிவு இருக்கியா, நொட்டுவியா, அப்படி இப்படின்னு. ரம்யா ஏம்மா உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தோம், வாயை திறந்தா மினி கூவமே இருக்குது போல, நீ ஏதோ பாவம் கஷ்டம் அப்படி இப்படின்னு சொன்ன, என்ன நொட்டுவ கிட்டுவன்னு என்னென்ன வார்த்தை, அதெல்லாம் இதில் சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு வார்த்தைகளை அள்ளி விட்டுடுச்சு. அதாவது திவாகர் பேசுனதுக்கு அந்த அம்மா பேசுனதுக்கு சரியா போச்சுன்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் அந்த எஃப்ஜே இவனெல்லாம் வெட்டிடுவன்னது தள்ளி விட்டது கண்டிப்பாக இதுக்கு வந்து VijaySethupathi வந்து ஸ்ட்ராங்காக ஒரு எடுக்கணும். இவன் இந்த விஷயத்துக்கு அவன் ஏன் போகணும், அந்த இது இந்த பிரச்சனைங்க இவங்களுக்கும் ரம்யாவுக்கும் நடந்த பிரச்சனை, அவன் வந்து வெட்டிடுவான்றான். அது வந்து ரொம்ப மோசமான செயல். அதனால தான் இவருக்கு ஓட்டு ஏறிடுச்சு. இவன் சும்மா இருந்த இவரையே வந்து இவரையே பிடிக்க மாட்டேது யாருக்கும். அங்கங்கே ஏதோ காண்டு பண்ணிக்கிட்டு இருக்கான்னா இவனை அடிச்சு அடிச்சு சேனலுக்கும் வேற இது இல்லை, வாட்டர் மில்லனை வச்சு தான் நம்ம ஏதாவது பண்ணணுன்ற ஒரு முடிவு எடுத்துட்டாங்க போல. அடுத்தது வினயா 17%, 16.889 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. ஸோ இவங்களும் ஹேர் ஹோஸ்டர் மாடல் அப்படி இப்படின்னு இருந்தாலும் இன்னைக்கு இந்த பிரச்சனையில இவங்க வந்து திவாகர்கிட்ட கொஞ்சம் பேசுறாங்க. என்ன திவாகர் புரிஞ்சிக்காம நான் சொல்றது கேளுங்க நான் சொல்றது கேளுங்கன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. பட் இந்த ஃபைட்ல இவங்களும் கொஞ்சம் வந்து திவாகருக்கு லைவ்ல அட்வைஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கேமை வந்து புரிஞ்சு கரெக்டாக ஒன்று சொன்னாங்க. ஒருவேளை அதுக்கு தான் உங்களுக்கு ஓட்டு ஏறுதான்னு தெரியல. திவாகர்கிட்ட அழகா சொன்னாங்க, நீ தான் கண்டென்ட் இங்க, நீ தான் கண்டென்ட், நீ இல்லைன்னா எதுவுமே கிடையாது, அதனால தான் இந்த கண்டென்ட்டை வச்சு அவனுங்க கண்டென்ட் கொடுக்க வராங்க, அதான் உன்னை சுற்றி இத்தனை பேர் வராங்கன்ட்டாங்க. கரெக்டு, உண்மை தான். திவாகரை அடித்தா நம்ம வெளியில ரீச் ஆகும்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வராங்க, அவ்வளோதான். ஏன்னா திவாகருக்கு வெளியில நெகட்டிவ் பேர், இவனை அடித்தா யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க அந்த ஒரு தைரியத்தில். ஆனால் என்னன்னா அவரை ஹீரோ ஆக்கி விட்டுறாதீங்கடா, விட்டுருங்க அப்படியே. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரவீன்ராஜ் 12.27%, 12,195. ஆக்சுவலாக இந்த பிரச்சனையில் வந்து சூடியேற்றி விட்டார்ல இவரும் ஒருத்தவர். யார் விஜய் பார்வதி வந்து அவருக்கு சப்போர்ட்டாக பேசினாங்க. என்ன பார்வதி, நாங்கள் பேசினாதான் தப்பா, அவர் பேசினா தப்பு இல்லையான்னு ஏற்றி விட்டது இல்லாமல் இவர் மேலே இப்போ ஒரு கேஸ் ஒன்று போயிட்டு இருக்குங்க. அது பேசக்கூடாது வாயை திறந்து. ஒரு அலிகேஷன் ஒரு சின்ன பொண்ணு வச்சிருக்கு, அது ரொம்ப பெரிய விஷயம். அதை உறுதிப்படுத்த ஆனால் வைரல் ஆகிட்டு இருக்கு. 2 யூடியூபர்ஸ் எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சரி நம்ம அவசரப்பட்டு அதை பேசிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி, அது ரொம்ப பெரிய கேஸ், மாட்டினா பெரிய அளவில் போகும்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து அப்சரா 11.74, 11,661 ஓட்டுகள். ஸோ இவங்களுக்கு எந்த ஒரு கிராஃபுமே இல்லை, அப்படியே அமைதியாக மேக்கப் போட்டு அழகாக, பொண்ணுங்க கூட அவ்வளோ மேக்கப் போடல, இவங்க அழகாக மேக்கப் போட்டு அழகாக உட்காந்துருக்காங்க. எந்த சண்டையில் பார்த்தாலும் அழகாக கேமராவுக்கு பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம், இவங்களை பற்றி சரியாக தெரியாதனால அதிகமாக பேசல. அடுத்தது கலையரசன் 9.29, 9225. இந்த வாரம் தம்பி சேஃபு. இவ்வளோ பிரச்சனையிலும் கலையரசனை நீங்கள் யாராவது பார்த்தீங்களா? இல்லை, பார்க்கல. ஆனால் வீடு முழுக்க திவாகர் கலையரசனை டார்கெட் பண்ணி அடிக்கலாம்னு. ஏன்னா கலையரசன் திவாகர் ரெண்டு பேருமே ஒன்று தான். ரெண்டு பேரும் அடித்தாலும் வெளியில் யாரும் கேட்க போகிறதில்ல. ஆனால் ரெண்டு பேருக்கும் வெளியில் வந்து பேர் தெரியும். ஒன்றுமே கிடையாது. வீட்டில் உள்ளவங்களுக்குலாம் யூடியூப் பார்த்தே இவன் போயிருக்கானா கலையரசன் இவனா அப்படின்னு அகோரி அப்படின்னா பார்த்துங்க எந்த அளவுக்கு சோசியல் மீடியாவில் அவரெல்லாம் ஃபேமஸாக இருந்திருக்காரு. நெகட்டிவாக தான் சொல்கிறேன். அதனால தான் எல்லாம் அவங்களை டார்கெட் பண்ணுறாங்க. இந்த பிரச்சனையில் நீங்கள் கலையரசனை பார்த்துருக்கவே முடியாது. ஆத்தி சண்டையா அப்படின்ட்டு ஓடி இங்கேயே ஒளிஞ்சிட்டார் போல. பரவாயில்ல, பார்ப்போம். அடுத்தது பிரவீன் காந்தி 8.62%, 8056 ஓட்டுகள். ஸோ கன்ஃபார்மாக இந்த டிக்கெட் விழும். அதுக்கு தான் இந்த டிக்கெட்டை கூட்டு வந்திருக்காங்க. ஏன்னா சார் ஒரு வாரத்துக்கு வந்து உட்காந்துட்டு போங்க சார், ஒரே ஒரு வாரம் சார், ப்ளீஸ் சார், ஒரு வாரம் சார், ஒரு வாரத்துக்கு மேலே நீங்களே இருக்கணும்னு சொன்னால் நாங்கள் வச்சுக்க மாட்டோம் சார்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியும் இந்த கேட்டகரியில் வருவாங்கள டக்குன்னு அனுப்பி விட்ருவாங்க அப்படின்னு. அதுவும் இன்றைக்கி நடக்கிற பிரச்சனைகள்லாம் நான் ஐயா விட்டா இன்றைக்கே ஓடிடுவேன்ற மாதிரி போயிட்டு இருக்காரு. ஸோ மக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு இந்த சண்டையில் திவாகர் மேலே தான். திவாகர் வந்து அந்த வார்த்தையை ஃபஸ்ட்டு கண்ட்ரி ப்ரூட் அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது. காமெடியாக சொன்னாலும் யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது. அவங்க வந்து கேட்டவுடனே அதுக்கு ஒரு சாரின்னு சொல்லிட்டார். இதில் என்னன்னா திவாகர் வந்து சாரி சொல்லி முடிச்சிட்டார் ரம்யாட்ட. சாரி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணு திரும்பவும் வந்து எல்லாம் வராங்க. திரும்பவும் அந்த பொண்ணு வந்து பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. ஒரு கட்டத்தில் இந்த வைப் ஆனிச்சுல ரெண்டாவது ப்ரோமோ பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் ப்ரோமோ, அதுக்கு முன்னாடியே அவர் சாரி சொல்லிட்டார். சாரி சொல்லி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் திரும்பவும் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் அந்த பிரச்சனையை கிளப்பி கொண்டு வந்து இந்த அளவுக்கு கொண்டு போனது. ஸோ அந்த விதத்தில் பார்த்தா அவர் வந்து சாரி கேட்டுட்டார். ஆனால் ரொம்ப மனசு இதெல்லாம் பண்ணி கேட்கல, சாரி அப்படின்ட்டு விட்டுட்டாரு. அவர் வந்து நீ படிச்சிருக்கியா, நாகரிகம் இல்லை, அது சொன்னது தப்பு. ரெண்டாவது அவரை பற்றி அவர் பெருமையாக பேசிக்கலாம், அது வந்து தப்பு கிடையாது. ஆனால் மற்ற நான் மேலே நீ கீழே, ஐ மீன் நான் என்ன சொல்கிறேன்னா நான் படிச்சிருக்கேன் நீ படிக்கல, அந்த மாதிரியான விஷயங்கள் தவறு. அதை தான் எடுத்துட்டு வந்துட்டாரு. அதுக்கான தண்டனையை அனுபவிச்சிட்டாரு. ஆனாலும் மனுஷன் அடங்கலைங்க. நீ என்ன வேணா பேசுறா, நான் பேசுறத பேசிக்கிட்டு இருப்பேன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கண்டென்ட் இந்த வீக் ஃபுல்லாகவே திவாகரை வச்சு தான் போக போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஸோ நான் இப்பயும் சொல்கிறேன், ஒரு லைக்கை தட்டி விடுங்க. ஒரே ஒரு லைக்குங்க ப்ளீஸுங்க, அப்படியே தட்டி விட்டுருங்களேன். நிறைய பேர் பார்க்குறீங்க, தட்டி விட்டா இன்னும் ரெண்டு பேருக்கு போய் சேரும் இல்லையா? அப்படியே போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நம்ம ஈவினிங் 7 மணிக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.